ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் கொண்டக்கடலையை வச்சு ஒரு டேஸ்ட்டான snacksrecipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து இதில் 10 பல்ல அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். 1லேருந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுவே காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அடுத்தது ஒரு பெரிய கட்டளவு மல்லி இலை எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கோர்ஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வெள்ளை கொண்டக்கடலை சேர்க்க போகிறோம். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா காலையிலே கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம 2 கப் அளவு ஊற வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக்ஸாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம 1/2 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து 1/4 டீஸ்பூன் அளவு வந்து நம்ம மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப அதிகம் சேர்க்க வேணாம், இந்த அளவு சேர்த்தோன்னாவே போதும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு தடவை அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்து நீங்கள் மையாவும் அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுடைய வீடியோஸில் நிறையா ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து 1 கப் அளவு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வீட்டில் பிரெட் இருந்தது அப்படின்னா அதை வந்து ஓரங்களை கட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து நம்ம நல்லா வந்து கையில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் சேர்க்கும் போது நமக்கு நல்லா பைண்டிங் கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். இந்த மாவு வந்து நம்ம 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப தளர்வாக இருந்தது அப்படின்னா பிரெட் க்ரம்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. வேறு எந்த மாவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பொரிக்கிறது பிடிக்கல அப்படின்னா தோசைக்கல்லில் வச்சு நம்ம சாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை அடை மாதிரி கூட நம்ம தட்டி போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஷாலோ ஃப்ரை பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு அச்சு வச்சு இந்த மாதிரி நம்ம எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி அச்சு இல்லை அப்படின்னா கையிலே தட்டியும் போடலாம், பால்ஸ் மாதிரியும் போடலாம். பால்ஸ் மாதிரி உருட்டினீங்க அப்படின்னா உள்ளே வந்து கொஞ்சம் சீஸ் வச்சு போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி தட்டி நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை ஃப்ரை பண்ணும்போது நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போனா தான் உங்களுக்கு உள்ளே நல்லா சாஃப்டாக வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மல்லியில ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். நம்ம வீடியோஸில் வந்து நிறைய snacks recipe, vegetarian, non vegetarian, baking recipe எல்லாமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு Virumbi Unnalam சேனலை லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.